ஸோ ஹலோ கைஸ், இப்போ நம்ம என்ன ஃப்ராக் அடிக்க போகிறோம்னா Scooby real variant 7 gram frog. So okay guys, வாங்க இன்றைக்கி ரிசல்ட் பார்ப்போம் ஸ்கூபியில். ஃபைனலாக என் பையனை ஒரு மீன் பிடிச்சிட்டா, ஒரு அரை கிலோ சைஸில். அப்பா அப்பா ஓடி வா ஓடி வா ஓடி வா கத்தும் போது இந்த பாருங்க, பாண்டலை பிடிச்சேன் என் பையன். எவ்வளோச்சும் ஒரு அரை கிலோ இருக்கும் ஒரு ஆள். அகில், செம்ம இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுல பிடிக்க, சூப்பராக இருக்குதா? ஆ பாரு, தூக்கி காமிக்கிறா எவ்வளோ சைஸுன்னு. இன்றைக்கி என் அகில் வந்து மீன் பிடிக்க போகிறாரு. காலைல வந்து அப்பா அப்பா நானும் வரேன் நானும் வரேன்னு சொன்னார். ஸோ அவனுக்கான ராடு வந்து ஃபைனியர் கிளாசிக் ஸ்பின்னில் 5 feet rod, 5.5 feet, Reno 800 reel, line பார்த்தாக்கா 18 mm. இப்போ என் பையன் வந்து மீன் பிடிக்க போகிறான். அகில் பார்த்தீங்க கைஸ், லாக் பண்ணுறான் அவனை. மா பர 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 போட்டோன்னு ஒரு மீன் ஸ்ட்ரைக்கு. நல்ல சைஸ் தான், ஒரு கால் கிலோ இருக்கும். பார்த்தீங்க ஸ்கூபி. எல்லாமே குட்டி குட்டி சைஸ் அடிக்குது. போகும்போது கேட்ச் அண்ட் ரேஸ் பண்ணிடலாம். செம்ம சைஸு கைஸ், அரை கிலோ இருக்கும்.
கைஸ், வேறு லெவல். அது வேறு லெவல் கைஸ். வா கைஸ், பிடிச்சி விட்டாரு. அவன் அடிக்க தெரியாம அடிச்சு அடிச்சு விட்டாரு மீன். அகில், மீன் அடிச்சா 2 செகண்ட், 2 செகண்ட் விட்டு அடி. இப்படி போடு, இப்படி போடு, பிர் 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 போடு. அவன் பாட்டு அடிச்சு அடிச்சு விடுறான் மீன். பையனுக்கு அடிக்க தரல, நான் அடிக்கிறேன் பாருங்கள். ஃப்ராக் பார்த்தாக்கா small size. Orange colour frog. So hi guys, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வெங்கடேசன், சென்னை பல்லாவரம் மீன் தூண்டில் கடைக்காரு. இன்றைக்கி ஃபிக்ஸோ ஃப்ராகில் வந்தால் ரிசல்ட் பார்த்தோம், அருமையான ரிசல்ட்டு. ஸோ ஃபுல் வீடியோ வந்து நம்மளோட டிஸ்கவுண்ட் சேனலில் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ரியல் வேரியன் ஸ்கூபி, ரியல் வேரியன் ஸ்கூபியில் தான் இப்போ நாங்கள் தரமாக இப்போ மீன் அடித்தது. ஸோ வாங்க கைஸ், எத்தனை மீன் பார்ப்போம். ஹாய் கைஸ், இன்றைக்கி எங்கள் வேட்டை பாருங்கள், எத்தனை மீன்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு, எட்டு. ஒரு எட்டு மீன் சைஸு. அப்புறம் குட்டி மீன் பார்த்தா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
மொத்தம் வந்து 13 மீன் அடிச்சாங்க கைஸ் இன்னைக்கு வந்ததுக்கு. ஸோ பெக்ஸோ ஃப்ராகில் வந்து எல்லோ, ஸ்கூபியில் வந்து ஆரஞ்சு, அதில் மட்டும் தான் அடிச்சது. கைஸ், இன்னைக்கு அடித்த மீன் பார்த்தாக்கா ஒரு மூணு மீன் மட்டும் கேஸ்டிங் கேட்ச் அண்ட் ரிலீஸ் என் பையன் பண்ண போகிறான். அகில், பல்ல ஆம்பா பல்ல ஆ. மேன், இப்போ பாரு, கொண்டு வா, பாரு மேன். மேன், மேன், அல்ல மேன். டாடா, see you. பல்ல மாத்த பல்ல. கைஸ், அது ஒன்று விட்டோம், இது ஒன்று. பல்ல அம்மாத்து பல்ல. முடிஞ்சது. आगे जा மேன். நல்லா அகல். மெந்த அகல். பானக் பாரு பானக். கைஸ், நம்ம மூணு மீன் கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணிட்டோம். மறக்காமல் நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.